அனைவருக்கும் மாலை நேர வணக்கங்கள். மற்றொரு உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக மற்றொரு குடும்பத்தோடு உங்கள் அனைவரையும் இன்றைய மாலை பொழுதில் சந்தித்திருக்கின்றேன். அராலி வடக்கு ஊரத்தி என்கின்ற பகுதியில் தான் நாங்கள் இன்றைய நாள் நிகழ்ச்சி மூலமாக இணைந்து கொள்ள போகிறோம். அந்த வகையில் இன்றைய நாளிலும் பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் நிகழ்ச்சி மூலமாக கதைக்க காத்து கொண்டிருக்கோம். அந்த வகையில் இது எவ்வாறான ஒரு நிலையில் இந்த குடும்பம் இருக்கிறது, யார் எங்களோட பேச போகிறாங்க, அவங்களுடைய நிலை வந்து இப்போது எப்படியாக இருக்கிறது, என்ன உதவிகள் செய்தால் அவர்களால் வந்து இந்த வாழ்வாதாரத்திலிருந்து மீள முடியும் என்பது தொடர்பாகத்தான் நாங்கள் நிகழ்ச்சியூடமாக பேச போகிறோம். குறிப்பாக வந்து இந்த இடத்தை பார்த்தோமாக இருந்தால் இந்த பிள்ளை சரியாக வந்து இந்த வீட்டை வந்து எவ்வளோத்துக்கு ஒரு அழகாக வந்து பார்த்து கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு வீட்டு தோட்டமாக இருக்கலாம், ஒரு சுய தொழில் செய்வதாக இருக்கலாம், எல்லாமே வந்து முழுமையாக செய்திருக்கிறார். ஆனால் இவர்களுக்கு இந்த பிள்ளைக்கு வந்து சரியான ஒரு வேலை கிடைக்காத காரணத்தால் வந்து படித்து முடித்து விட்டு வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் இருக்கிறது. நாங்கள் இவரோடு பல்வேறுபட்ட விடயங்கள் கதைக்கலாம். அந்த வகையில் இப்போ உள்ள போகலாம் வாங்க. என்ன மக்களே, ஆரம்பத்திலே வந்து நான் கூறியிருந்தேன், இன்றைய நாளில் வந்து நாங்கள் உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக இங்கு இருக்கின்றோம். யாரை சந்திக்க வந்திருக்கிறோம், இவர்கள் வந்து இவ்வாறான நிலையில் இருக்கிறார்கள் என்பதை வந்து நான் நிகழ்ச்சியின் ஆரம்பத்திலே வந்து கூறியிருந்தேன். இதுதான் நாங்கள் சந்திக்க வந்த அம்மா. இப்போ அவரோடு தான் நாங்கள் நிகழ்ச்சி மூலமாக கதைக்க போகின்றோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தாயார் ஒருவர் தான் பல வருட காலமாக வந்து வேலைக்கு செல்கின்றார். மழையோ வெயிலோ என்ன நடந்தாலும் வேலைக்கு இவர் போனால்தான் வீட்டில் சாப்பாடு என்கின்ற மாதிரி இந்த வயதான காலத்திலும் தோட்ட வேலைக்கு சென்று கொண்டிருக்கின்றார். இப்போது அவருடைய நிலைமை வந்து எவ்வாறாக இருக்கிறது, இந்த மாற்றத்துக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நாங்கள் அவரோடு கதைக்கலாம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
வணக்கம். இன்றைய நாளிலும் உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக நாங்கள் உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம். சரி, உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகத்தை சொல்லுங்க எங்களுக்கு.
எங்கள் கணவர் என்னை விட்டுட்டு 7 வருஷமாக பிரிஞ்சிருந்தார். நாங்கள் கூட இருந்து தாய் தகப்பன் இருந்தார். சின்ன வயதில் தாய் தகப்பன் உதவியிலேருந்து தாய் தகப்பனோட போயிருந்தார். சின்ன கரை சவுத்தி வாங்கில கடை லோன் எடுத்து 1,80,000 லோன் எடுத்து அவங்க தோட்டம் செய்தாங்க. தோட்டம் செய்ய எல்லாமே செய்வாங்கன்னு சொல்ல எனக்கு தெரியாமல் தாய் தகப்பன்ற கடையில் நான் கூலி வேலை செல்ல எனக்கு தெரியாமல் தாய் தகப்பன் வளவில் போய் கடையை விவசாய கடையை சாமனை போட்டு இருந்தார். அதோட நாங்கள் அந்த சின்ன ஊரில் குடிசை நாங்கள் பிள்ளைகளை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த ஊரோட நான் முள்ள இருக்க போகிறேன் சொல்லி நான் போக மாட்டேன். அதை விட இந்த சண்டை பிடிச்சி 7 வருஷம் என்ன விட்டுட்டு போய் தாய் தகப்பனோட இருந்தவா. தாய் தகப்பன் இருந்து தாய் தகப்பனர் கொஞ்ச நாள் வருத்தம் வந்து திடீரென்று ஒரு காய்ச்சல் வந்து 2 நாள் இறந்துட்டேன். இறந்து 2 வருஷ காலமாக இருந்தவ தாய் அவர் தாய் தகப்பனாக இருந்தார். இருந்து தாயும் ஒரு திடீரெண்டு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டா. இறந்து கொஞ்சம் காலமாக இருந்தால் போல அவருக்கு ஒரு மன நரம்பு தளர்ச்சி மாதிரி வந்துட்டு, நரம்பு தளர்ச்சி வந்தால் அப்படியே வருத்தம் பண்ணிட்டு இருந்தா போல் ஒரு நாள் பிள்ளைகள்கிட்ட வந்தார். பிள்ளைகள்கிட்ட வந்து இந்த ஒரு நாள் தங்கிட்டார். தங்க பலசர கடையை முழுக்க கள்ளர் உடைச்சு முழு சாமானும் கொண்டு போயிட்டேன். கொண்டு போன அப்புறம் அவருக்கு நரம்பு தளர்ச்சி மாதிரி என்னோட போலீஸ் அங்கே இங்கே இருந்து இப்படியே அலைஞ்சு திரிஞ்சார். வந்து கொஞ்சம் நாளாக வந்து வளவில் கொண்டு இந்த வாட்டை பங்குனது அதையும் கொண்டு வச்சு அதுவும் புறம் நான் கள்ளர் கொண்டு போட்டேன். அதால் ஒரே நரம்பு தளர்ச்சி மாதிரி இப்படி அலைஞ்சு திரிகிறார். நான் குடி வைப்பேன், பிள்ளைகளை வளர்த்து பிள்ளைகளை படிப்பிச்சேன். இப்போ பிள்ளைகள் ஒரு இடம் படிக்கவும் படிக்கவும் காசு இல்லாமல் கிடக்கு. தோட்டம் செய்யவோ மிஷின் இல்லாமல் கிடக்கு. நாங்கள் இன்னும் கூலி தோட்டங்கள் செய்கிறது, தோட்டம் செய்கிறது போட்டு வசதியும் இல்லை. ஏன் நான் அங்கே கூலி வேலைக்கு போகிறது, சம்தி தார காசுகள் இப்போ ஜுவார் காசு தெரியும், அதுகளுக்கு கொண்டு தான் பிள்ளைகளை படிப்பிச்சு கொண்டு இருக்கிறேன். இப்போ பிள்ளைகளை படிப்பிக்கணும். இப்போ நேற்றும் போனாங்க ஒரு இடத்த படிக்கன்னு எழுதி போட்டு எக்ஸாம் எழுதினதும் எழுதி போட்டு எடுத்தால் நேற்று கொப்பியில் வருத்தினதும் வேறு 45,000 ரூபா கட்ட சொன்னாங்க. நான் போய் கேட்டேன், காசு இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் மாதம் இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சம் காசும் கட்டுறேன்னு சொல்ல, இல்லை ஒரு 4 வருஷம் கோர்ஸு ஒரு 6 மாதத்துக்கு 45,000 ரூபா கட்டணும் என்று சொல்லி இன்றைக்கு மாறுதாரி அங்கே அவர்கள்ட்ட நகை வாங்கி தானே வச்சு இந்த பிள்ளைய கொண்டு காசு கட்ட சொல்லி போட்டுட்டு போனேன். பிள்ளை 6 வருஷம் படிக்கணும்னு சொல்லி படிக்கவோ தோட்டம் 3 பிள்ளைகள்,
சரி சரி, உங்களுக்கு எத்தனை பிள்ளைகளம்மா? 3 பிள்ளைகள். 3 என்ன மாதிரி பொம்பளை பிள்ளைகள்லாம்?
2 பொம்பளை பிள்ளை, ஒரு ஆம்பளை பிள்ளை.
சரி, மூத்ததாரு பொம்பளை பிள்ளை தானா?
இந்த பொம்பளை பிள்ளை
சரி, அவ இப்போ அவாக்கு தான் இப்போ ஒரு வேலை இல்லாத ஒரு நிலையில இருக்கிறா, அப்படித்தானே?
படித்து கொண்டு தான் இருக்கிறான்.
இதுக்கு முதல்ல ஏதாச்சும் வேலைக்கு போனவாவா?
இல்லை ப்ரீ ஸ்கூலில் படித்து கொண்டு தான் இருக்கார். இது மற்றவன் இந்த பிடிஎல்லாம் படிக்கிற காரணம் பிடியில் அவன் 6 மாத கோர்ஸ் முடிச்ச காரணம் இல்லை.
சரி, மற்ற 2 பேரும் என்ன செய்யணும்? ம்
இப்போ கேரனர் ஒரு வந்துட்டு கேரனர் ஹெச்எஸ்சில் சும்மா டெம்பரரி ட்ரைனிங் கோர்ஸுக்கு போயிருக்கிறா.
ம்
இவர் உயல் படிக்கிறார் சசமாக வச்சாங்க.
படிக்க.
இந்த காய்ச்சல் வந்து படுக்கும் போயில்லை.
சரி, இப்போ மொத்தம் 3 பேர். கணவன் உங்களோட தான் இப்போ இருக்கிறாரா?
சுகம் மட்டும்தான் இப்போ உங்களால் இருக்கிறேன்.
சரி, அப்போ மொத்தத்தில் பார்க்க போனால் நீங்கள் ஒரு ஆள் தான் வேலைக்கு போகிறீங்க. சரி, தனியாக தோட்ட வேலைக்கு தான் போவீங்களா, இல்லைன்னு சொன்னால் கிடைக்கக்கூடிய கூலி வேலை எல்லாவற்றுக்கும் நீங்கள் போவீங்க?
எல்லா கூலியையும் போக கிடையாது.
சரி, ஒரு நாள் கூலி உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குது?
1000 ரூபா
சரி, 1000 ரூபா. அதில் வந்து கணவனோடு சேர்த்து பிள்ளைகளோடு சேர்த்து 5 பேர் சாப்பிடணும், 3 வேளை சாப்பிடணும். அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
கஷ்டம் தானே. அப்படியே கிடக்கிறத இன்னும் பங்கிட்டு சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். பிள்ளைகளையும் கஷ்டப்பட்டு சில பேர் சில இல்லாட்டிக்கு அந்நிய சகோதரங்களாம் இன்றைக்கி உதவி செய்கிறவ பிள்ளைகளை படிப்பிக்க பத்தில் உதவினா பிள்ளைகளுக்கு அண்ணா அக்கா உண்ட மகள் ஒரு பிள்ளைக்கு கொண்டு வச்சு சாப்பாடு கொடுக்குறது என்ன உதவி செய்கிறத இந்த உதவிகளான் பிள்ளைகளை படிப்பிச்சேன். நம்ம நாள் ஒரு எந்த நேரம் ஆஸ்மா நோய் இழுத்தபடியே தான், நடுக பம்படித்தபடியே தான். அதால் வந்து பல்லுகளெல்லாம் கொண்டு ஒரே கஷ்டம் இல்லை.
சரி, ஹாஸ்பிட்டல் போகிறீங்களா?
ரெண்டு கிளினிக் இருக்குது, ரெண்டு மருந்து இருக்கிறது. ஒரே ஆஸ்மா நோய் ரெண்டையும் பம்பு அடிச்சு கொண்டு இருக்கிறேன். ஒரே ஆஸ்மா
கணவன் என்ன படுத்த படுக்கை தானே அவர்?
படுத்த படுக்கையில் இப்போ மன நேரத்து மாதிரி ஒரு அளவு இருக்கிறார்.
ஆ
முன்னையும் போலீஸ் என்ன கள்ளனை பிடிக்கல, கள்ளனை பிடிக்கலன்றா கள்ளனை நேரம் கண்ட பிடிக்கல, கள்ளனை பிடிக்கலன்னா நடுவே போலீஸுக்கு போன எடுக்கிறதும் போலீஸ்கிட்ட போகிறதும் தான் வேலை. இப்போ 2 வருஷம் முடிஞ்சு களவு எடுத்து அதுதான் தொழில்.
இருந்தும் அவரை நீங்கள் உங்களுடைய வச்சு கொண்டிருக்கிறீங்க இப்போ வரைக்கும்.
நானும் பேசி சண்டை பிடிச்சா சண்டை வரும், ஒன்றுமே கதைக்கிறேன். அது தான் பிள்ளையோட வேலைகள் கதைப்பார், அப்படியே செய்யலாம், சமையல் சாப்பிட்டு கொள்வார், அப்படியே இருக்கிறார். ஆக அலட்டி கடு வந்து இல்லை, அப்படியே ரெண்டு தான் தென்பட திருவேன்.
சரி, உங்களுக்கு வேறு நிறுவனங்களால் இருந்து ஏதாச்சும் உதவி கிடைக்குதா?
டொய்லெட்டே ஒரு காலம் இல்லாமல் இப்போ இருந்து தான் இப்போ ஒரு 70,000 டொய்லெட் திட்டம் தந்து சமத்தில் லோன் எடுத்து தான் இந்த டொய்லெட் கட்டினான். காசும் கட்டிடாமல் கூலி வேலையை தான் கொஞ்சம் கொஞ்சம் கட்டணும். இப்போ இந்த வருஷம் தான் தந்த டொய்லெட் திட்டம் 70,000 ரூபா தந்து மிச்சம் 1,00,000 ரூபா லோன் எடுத்தாங்க சமத்தில்.
சரி, இப்போ இவ்வளோ காலமும் என்ன செய்து நீங்கள் டொய்லெட் வசதிக்கெல்லாம்?
டொய்லெட்டு விட ஊற இவ்வளோ
சரி, இப்போ பல வருட காலமாக அங்கே தான் போனீங்க. அப்போ இப்போ தான் இப்படி ஒரு பாத்ரூம் கட்டக்கூடிய ஒரு வசதி உங்களுக்கு வந்திருக்கு.
சமத்தில் லோன் எடுத்து 70,000 ரூபா தான் தந்தவ வச்சு
சரி, மாதம் எவ்வளவு கட்டணும் நீங்கள் 70க்கு?
டொய்லெட்டு 3500 கட்டணும் மாதம்.
3500 மாதம் கட்டணும். சரி, உங்களோட தண்ணி வசதி எல்லாம் என்ன மாதிரி?
தண்ணி இங்கே பக்கத்துலாம் இருக்கிறது.
ம். குடி தண்ணியா?
அது குடி தண்ணி
சரி, அதுவும் சொந்த கிணறு இல்லை உங்களுக்கு, பக்கத்து வீடு.
தொத்து கழிஞ்ச இடம் இல்லை, பப்பில் வர தண்ணிலாம் இருக்கிறது மாதம் காசு கட்டி.
சரி, இப்போ மற்றவா வந்து ஒரு கோர்ஸ் படிக்கிறதுக்காக இப்போ தான் அதுக்கான பணத்தை வந்து நீங்கள் கட்டியிருக்கிறீங்க. இனி அதை படித்து முடித்தா ஒரு வேலைக்கு போனால் உங்களுக்கு பெரிய ஒரு ஆறுதலாக இருக்கும். சரி, இந்த வீட்டை வந்து ஒன்று சுற்றி பார்க்க வந்து ஒரு வீட்டு தோட்டத்தை வந்து நாங்கள் எவ்வளோ மூலமாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்திருக்கு. இந்த ஐடியா யார் கொடுத்தது? இதை யார் அதிகமாக செய்கிறது?
மகளை தான் உங்களோட செய்தவா, நீட்டெல்லாம் செய்தவா. அவங்க வந்துட்டு அங்கே அதுக்கெல்லாம் மிளகண்டு ஒட்டி அவள் தான் தானே கொத்தி வச்சவா எல்லாம் மிளகண்டு.
சரி, அப்போ ஒரு வீட்டு தோட்டம் செய்யக்கூடிய ஒரு நிலையில் வந்து இருக்கணும் எல்லாரும். சரியம்மா, நீங்கள் வீட்டில் இருந்தவாறே ஒரு சுய தொழில் செய்வீங்கன்னு சொன்னால் என்ன தொழில் தெரியும் உங்களுக்கு?
நான் ஆடு மாடு வளர்ப்பேன், கோழி வளர்ப்பேன்.
ம். என்ன செய்தாலும் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஏதாச்சும் ஒரு வருமானம் வேணும். அந்த வருமானத்தை வச்சு தான் உங்களால் கொண்டு போக முடியும். அப்படி ஏதாச்சும் சுய தொழில் இருந்தால் சொல்லுங்கள். இதுக்கு முதல் செஞ்சுருக்கிறீங்களா? இல்லைன்னு சொன்னால் இந்த கூலி வேலை தான் உங்களுக்கு சரியாப்படுதா?
கோழி வளர்த்தது இதுகள் செய்கிறது தான். கோழி வளர்த்தது, தோட்டம் செய்கிறது.
ஒரு தோட்டத்தில் ஒரு வேலைண்டா சரியான கஷ்டம். அதை எப்படி எதிர்கொள்கிறீங்க? இல்லைன்னா நான் போகணுமென்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதால நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா?
கஷ்டம் பண்ணாலும் வருத்தம் பண்ணாலும் நோய் என்றாலும் போகிறதான். வேலை பண்ணதான் ரெண்டு பிள்ளைய சாப்பிடலாம், பள்ளிக்கூடம் போடலாம், ரெண்டு போடுறது போகிறது.
ம்.
என்ன இருந்தாலும் போகிறது, வருத்தம் பண்ணாலும் போகிறது தான்.
சரி, அப்போ உங்களுக்கு வேறு யாராச்சும் உணவுகளுக்கோ சரி வேறு ஏதாச்சும் வந்து உதவி செய்கிறவையா?
அக்காவையும் நினைச்சதோ இப்போ அக்காவையும் கஷ்டமாக போச்சு. இப்போ அண்டாலும் அங்கே எங்கே போகிறேன், அங்கே சமைச்சு உதவி சார் சேர்ற வழியாக அப்படியே போவேன்.
சரி, சமுத்தி எல்லாம் உங்களுக்கு இருக்குது, சமுத்தி கொடுப்பனவெல்லாம் இருக்குது. மாதம் மாதம் அந்த காசெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதா?
ஹியா காசு தெரியும்.
சரி, அதெல்லாம் கிடைக்கும். சரி, உங்களுக்கு உதவி என்று சொல்லிக்கம்மா, உங்களுக்கு என்ன உதவி இப்போ தேவைப்படுது அதை சொல்லுங்க பார்ப்போம்.
தோட்டம் தான் பாட்டை இல்லை, வயலெல்லாம் கொஞ்சம் இருக்குது. தோட்டம் பாட்டு மாதிரி தான் இந்த பிள்ளைய படிப்பிக்கட்டான் நான் தான் யாரையும் கேட்டு பார்ப்போம், பிள்ளைய படிப்பிக்க உதவி செய்யலான்ட்டு. 2 மாதம் 6 மாதத்துக்கு ஒரு ரூபா 45,000 ரூபா வேணுங்க படிப்பிக்க.
ம்.
பிள்ளைய படிக்க படிக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் இந்த எத்தனை முயற்சி எதுவும் கேட்டு கேட்டு பிள்ளைய செய்வேன். பிள்ளைய படிப்பிச்சு நான் கஷ்டமாக இருக்குது, எங்கிட்ட ஒரு வண்டம் ஒன்றும் இல்லையே, பிள்ளைய ஒரு வழியை படிப்பித்தான் பிள்ளைகிட்ட வருங்காலம் போகும் தான் நேற்று எதிர்காலத்தும் நேற்றும் இங்கேருந்து போய் இல்லைன்ட்டு போனது. போய் இன்றைக்கு அங்கே கொஞ்சம் மாறிட்டா தான் பிள்ளைய விட்டேன். நான் திடீர்னு போன தடவை நானே தான் என்ன பிள்ளை காசு எடுக்கணும் என்ன தான் நினச்சேன்.
சரி, ஓகே. எனக்கும் ஆசையாக தான் இருக்குது உங்களுக்கு உதவி செய்யணும் என்று சொன்னால். ஒரு ஆண் துணை இருந்தால் நீங்கள் இப்படி ஒரு கூலி வேலைக்கு போக தேவையில்லை. யாராச்சும் ஒரு உதவி செய்கிறவங்கன்னு சொன்னால் நீங்கள் இப்படி பிள்ளைகளை படிப்பிக்கிறதுக்கு வந்து இப்படி உதவி கேட்டு கெஞ்ச வேண்டிய ஒரு நிலையில் வந்து இருக்கிறீங்க. சரி, ஒரு வாட்டப்பம் இருந்தால் உங்களால் வீட்டு தோட்டம் செய்ய முடியும். இதுக்கு முதல் நீங்கள் தோட்டம் செய்த இதுகள் இருக்கும்.
இப்படி அனுபவம் இருக்குது. தோட்டம் செய்ய நாங்கள் கணவர் முதல் தோட்டம் தான் செய்தது.
எவ்வளோ காலம் செய்து நீங்கள் என்ன மாதிரி புழங்க?
தோட்டம் செய்த உண்டாது. இப்போ அவருக்கு இருமல் சாடி வந்தாப்பெல்லாம் தாய் பெண் பஞ்சாயத்து வந்து எனக்கு தெரியும். நான் தோட்டம் செய்ய ஞாபகம் வாங்கிட்டு வச்சிருந்த காலத்து நான் தோட்ட வயலுக்கு போயிட்டேன். தாய் தப்பனிட்ட போய் கடையை அந்த கொட்டியில் கடையை போட்டவரை நான் இந்த புள்ளி எடுக்க தாயினா அந்த கொட்டியில் புள்ளியை கொண்டு வச்சுக்கல, புள்ளியை படிப்பிக்கல சொல்லிக்கல சொல்லி போகாம விட்டேன். அதுக்கு கோர்ட்டில் இருந்து வழக்கு, கோர்ட்டில் உள்ள வழக்கு நடந்தது. கோர்ட்டில் 2-3 வருஷம் வழக்கு நடந்து நான் மாட்டேன்ட்டேன். சரி சொல்லி அவர் துறப்பில் கூட்டி கொண்டு போய் நான் ஒரு வருஷமாக இந்த துறப்பெல்லாம் கூட்டி கொண்டு போயிட்டார் கணவர். கூட்டி கொண்டு போய் நான் அக்காவெல்லாம் போய் ஒரு வருஷமாக இருந்தேன். அக்கா அந்த போய் பொலிசிட்ட போய் போய் நான் வந்து வீட்டை வந்துட்டேன். இப்போ ஓரளவு சுயநலத்தை இருக்கிறார். ஆனால் தொழில் ஒரு ரெண்டு பேர் இல்லை. இந்த நேரம் கொஞ்சம் கள்ளனை பிடிக்கணும் கள்ளனை பிடிக்கணும் ஒரு சோழ தொடர்பு கொண்டு ஓடி அனுப்பார். கள்ளனை பிடி கள்ளனை பிடிக்கிட்டு யாரண்டு பிடிக்கிறாரு. இரவுல கள்ள கொடுத்து நேரம் கேட்க கதைச்சா சண்டை வரும். அடிப்பேன் முறிப்பேன். அது என்ன பேசுகிற கணவர் ரெண்டு ஒன்றுமே கதைக்கிறீங்க. யாதொன்று கணவர் நான் பேச கதைக்கிறதே இல்லை. வந்திருக்கிறதான் பிறகு பிள்ளையெல்லாம் கதைக்கிறேன், இந்த தேவிகளை கேட்கிறவர்களுக்கு கதைக்கிறீங்க. கதைச்சா பின்ன அதோட கதைச்சா பின் தண்ணி இல்லை வரும். நான் கதைக்கிறீங்க.
சரி, நல்லதோ சரி கெட்டதோ சரி, கணவனோட வந்து உங்களால் கலந்துரையாட முடியாத ஒரு நிலையில் இருக்கிறீங்க. எனக்கு விளங்குதம்மா, கட்டாயம் உங்களுக்கு உதவிகள் கிடைக்க வேணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன். இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்கள் கொடுக்குறதுக்கு காரணம், இப்படியான குடும்பங்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து நீங்கள் செய்யணும்னு சொல்லி உங்களை நாங்கள் வெளிப்படுத்துகிற வேளையில் எங்களுடைய உறவுகள் வந்து தங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து நிறைய பேருக்கு செய்திருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு செய்யணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சரி, சுயதொழில்னு பார்க்க நீங்கள் வீட்டு தோட்டம், அதாவது உங்களுக்கு தோட்டம் செய்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் முதலே இருக்குது. அப்போ அந்த தோட்டம் செய்கிறதுக்கு ஒரு வாட்டப்பம் வேணும். அது இருந்தால் வந்து உங்களால் ஒரு கூலி வேலையும் செய்து கொண்டு வீட்டில் இருக்கிற பிள்ளைகளோட வந்து ஒரு தோட்டத்தையும் வந்து பராமரித்து உங்களோட வாழ்வாதாரத்தை வந்து போக்கக்கூடிய ஒரு தன்மையில் வந்து இருக்கிறீங்க. கட்டாயம் இதற்கு சரி, இப்போ ஒரு வாட்டப்பம் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படும்?
வாட்டப்பம் 70 80 வருதாம் வாட்டப்பம்.
நீங்கள் கேட்டிருக்கிறீங்களா அப்படி?
அப்படி வருதாம். நாங்கள் கேட்கல, அப்படியும் போகுதாம். இப்போ 60 70 போகுதாம்.
சரி, எப்படியோ ஒரு கடைசி ஒரு 1 லட்சம் ரூபா வேணும். சரியான ஒரு முறையில் விதைகள் வாங்கி அதை உருவாக்கி அதுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி நீங்கள் செய்யணும்னு சொன்னால் நல்ல ஒரு விஷயம். வீட்டில் இருந்தே நாங்கள் எங்கேயும் போகாமல் வீட்டில் இருந்து ஒரு சுயதொழிலை மேற்கொண்டு அதன் மூலம் வருமானத்தை வந்து பெற்றுக்கொள்வது வந்து நல்ல ஒரு விடயம். சரி, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் அதிகமாக வந்து வெளிநாடுகளில் பல நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் தான் மனமிறங்கி வந்து தங்களால் முடிஞ்ச உதவியை செய்வினம். அவங்க இந்த நிகழ்ச்சியை பார்ப்பாங்க. நீங்கள் அவங்களிடத்தையே வந்து உங்களுக்கு தேவையான உதவியை சொல்லுங்கள்.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க அனைவருக்கும் எனக்கு உதவி செய்யும்படி கேட்கின்றேன். நாங்கள் சரியான கஷ்டப்பட்டு இருக்கின்றோம். எங்களை பிள்ளைகளை படிப்பிக்கணும்னு ஆசைப்படுறேன். எனக்கும் ஒரு ஆஸ்மா நோய். கணவர் ஒரு தொழிலை செய்து களவு கடையில் களவு எல்லாம் போய் கணவருக்கு ஒரு நரம்பு தளர்ச்சி மாதிரி கணவர் இருக்கிறார். வாட்டப்பம் எல்லாம் களவு போயிட்டு எங்களுக்கு ஒரு சுய தொழிலுக்கு ஒன்றும் இல்லை. வயல்கள் 2 3 கூடியோ ஒரு தோட்டம் செய்வதற்கு ஒன்றும் இல்லை. பிள்ளைகள் படிக்கணும்னு ஆசைப்படுகிறோம். பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு செலவு காசு இல்லாமல் இருக்குது. பிள்ளைகளுக்கு ஒரு தொழில் சுய தொழில் செய்வதற்காக செய்ய ஆசைப்படுறேன். செய்வதற்கு உதவிகள் இல்லாமல் இருக்கிறது. நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்து தாருங்க. நானும் பிள்ளைகளை படிப்பிக்கிறதுக்கு நான் தான் அன்றாடம் கூலி போய் வேலை போய் இந்த பிள்ளைகளை படிப்பித்து கொண்டிருக்கிறேன். ஒரு நாள் கூலி எனக்கு 1000 ரூபா தான் கிடைக்கும். அதை கொண்டு தான் அன்றாடம் பிள்ளைகளை செலவுகளை செய்து கொண்டிருக்கின்றேன்.
விடிய போகிற நேரம் பின்னேரம் மாற நேரத்தையும்
காலமே வெள்ளன 9 மணி அப்படி போனால் பின்னர் 5:30 மணி மட்டும் கூலி வேலை செய்கின்றோம். அதால் கிடைக்கிற வருமானத்தை தான் இந்த பிள்ளைகளை படிப்பித்தாலும் சாப்பிட்டானா நோய்கள் வருத்தம் வந்தாலும் அதை தான் செலவழித்து கொண்டிருக்கிறேன்.
காசை வச்சு தான்.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து எங்களுக்கு உதவி செய்யுங்கோ. எங்களுக்கு தொலைபேசி நம்பர் 077 17 66 600. எங்களோட வீட்டு அட்ரஸ் அராலி மத்தி J101 J161 பிரிவு. எனது பெயர் சிவாலசுந்தரமூர்த்தி சிவசக்தி. எங்களோட குடும்பத்தில் 5 அங்கத்தவர் உள்ளவர்கள். இந்த நம்பர் மூலம் தொடர்பு கொண்டு எங்களுக்கு உதவி செய்யுங்க.
இணைந்து கொண்டிருக்கின்றோம் உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக. இந்த மக்களை, இந்த தாயாருடைய கதையை வந்து நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஒற்றை ஆளாக வந்து அதிகாலையிலிருந்து பின்னேரம் வரைக்கும் கூலி வேலை செய்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய சம்பளத்தை வைத்து தான் இந்த குடும்பத்தை வந்து ரன் பண்ணி கொண்டிருக்கின்றார். தற்போது வந்து அவர்களுக்கு ஒரு வாட்டப்பம் இருந்தால் வீட்டில் வந்து வீட்டு தோட்டத்தை பிள்ளைகளோடு மேற்கொள்ளலாம் என்று சொல்லி அவங்க யோசித்திருக்கிறார்கள். அதற்கு வந்து ஒரு வாட்டப்பமுக்கு வந்து நீங்கள் கட்டாயம் உதவி செய்யணும். அது மாத்திரமில்லாமல் படிக்கிற மாணவர்கள் 3 பேருமே இருக்கிறார்கள். நன்றாக படிக்கக்கூடியவர்கள். அவர்களுடைய வேலை ஒரு நல்ல ஒரு வேலையை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அவர்களுக்கு ஒரு வேலை விஷயமாக வந்து நீங்கள் வேறு நபரோடு கதைத்து இவர்களுக்கு ஏதாச்சும் உதவிகளை வந்து வழங்க வேணும் என்று சொல்லி நாங்கள் நிகழ்ச்சி மூலமாக கேட்டுக்கொள்கின்றோம். அது மாத்திரமில்லாமல் இவர்களுடைய தனிப்பட்ட தொலைபேசி இலக்கத்தையும் உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கின்றோம். அதன் மூலமாக தொடர்பு கொண்டு நீங்களும் இவர்களுக்கு உதவிகளை வழங்க வேணும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய நாளிலும் ஒரு குடும்பத்தை உங்களுக்கு அடையாளப்படுத்திய மன திருப்தியோடு நாங்களும் உதவும் கரங்கள் நிகழ்ச்சியை முடிக்கிற நேரம் வந்தாச்சு. தொடர்ந்தும் DAN Tamil Oli நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஈஸ்வரன் சுரேகா. நன்றி நேர்களே.